எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED first year second semester. இப்போ இந்த செகண்ட் செமஸ்டர்ல மேஜர் சப்ஜெக்ட்ல எந்த யூனிட்டை நம்ம எடுத்து ஃபர்ஸ்ட் படிக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு வந்து எந்தெந்த யூனிட்டுக்கு நான் இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின், அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும், அதை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? மேஜர் சப்ஜெக்ட் மட்டும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிருங்க, ஏன்னா மேஜர் சப்ஜெக்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்டில் 5 யூனிட் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்கும் காமன் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, 4 யூனிட் வந்து எல்லா மேஜருக்கும் காமன் தான். அந்த ஃபோர்த் யூனிட் மட்டும் ஒவ்வொரு மேஜருக்கும் வேற வேற இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நான் இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா 4 யூனிட் காமன் யூனிட் தான். பட் என்னன்னா அந்த யூனிட்ல தமிழ் மேஜருக்கும் இங்கிலீஷ் மேஜர் இந்த ரெண்டு மேஜருக்கு மட்டும் மாறும். சரிங்களா? மற்ற மேஜர் எல்லாமே காமன் தான். இப்போ பாருங்க, உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 5 யூனிட். நாளைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தவனையும் நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து தேர்ட் யூனிட்டையும் ஃபிஃப்த் யூனிட்டையும் இந்த ரெண்டு யூனிட்டை ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. ஏன் இந்த ரெண்டு யூனிட் எடுக்க சொல்றேன்னா, மேஜர் சப்ஜெக்ட்ல இந்த லாஸ்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்க. அதுக்கான நோட்ஸ் எல்லாமே நம்ம கிளாஸ் டைம் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பேன். அந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட்ல வர எல்லா கொஷினும் இந்த யூனிட் 5ல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா மேஜருக்கும், அதாவது இந்த யூனிட் 5 வந்து தமிழ் மேஜர் இங்கிலீஷ் மேஜர் அவங்களுக்கும் இந்த யூனிட் 5 வந்து சேம் தான். சரிங்களா? ஸோ இந்த ஃபிஃப்த் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட்ல இருக்க எல்லாமே இந்த ஃபிஃப்த் யூனிட்ல வந்துடும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன யூனிட் தான், ஓரளவு ஈஸியாக படிக்கிற யூனிட். சரிங்களா? ஸோ வந்ததும் இந்த ரெண்டு யூனிட்டை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, இப்போ இந்த 5 யூனிட்ல இந்த first unit, second unit, third unit, fifth unit, இந்த 4 யூனிட் வந்து எல்லா மேஜருக்கும் காமன் தான். சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் 3 யூனிட் இருக்கு பாத்தீங்களா, இந்த 3 யூனிட் வந்து தமிழ் மேஜர் இங்கிலீஷ் மேஜருக்கு வேற வேற. ஆனா இந்த ஃபிஃப்த் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மேஜர் இங்கிலீஷ் மேஜர் எல்லா மேஜருக்குமே காமன் தான். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கும் செகண்ட் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அதை பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? இப்போ அந்த தலைப்புகள்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா எக்ஸாம் வந்து நம்ம கண்டிப்பா அரியர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி நல்ல மார்க் எடுக்கிறதுக்கும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கும் செகண்ட் யூனிட்டும், ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து 3 10 மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன், செகண்ட் யூனிட்ல இருந்து 3 10 மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். இந்த 6 10 மார்க் கொஸ்டின் கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அதை தான் பார்க்க போறோம். சரிங்களா? நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்ட் யூனிட்டுக்கும் ஃபிஃப்த் யூனிட்டுக்கும் நாளைக்கு வந்து இந்த தேர்ட் யூனிட் ஃபிஃப்த் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டினும் அது கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் நான் நாளைக்கு அந்த கிளாஸ் அப்லோட் பண்றேன். சரிங்களா? ஏன்னா நாளைக்கு வந்து ஒரே நாளில் அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜர் இங்கிலீஷ் மேஜர் அவங்களுக்கும் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ணணும். ஸோ நாளைக்கு ஒரே நாளில் நிறைய கிளாஸ் அப்லோட் பண்ண முடியாது. அதனால இன்னைக்கு ஒரு கிளாஸ் நான் அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டும் செகண்ட் யூனிட்டுக்கான 10 மார்க் கொஸ்டின் அது கீழே வர தலைப்புகளும் பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல 3 10 மார்க் கொஸ்டின் சொன்னேன். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, விமர்சன கற்பித்தலின் பொருள், ஆசிரியர் கல்வியில் இதன் தேவையும் தாக்கங்களும். இது முக்கியமான 10 மார்க் கொஸ்டின். இதுக்கு கீழே எத்தனை தலைப்புகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 தலைப்புகள் வரும். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, விமர்சன கற்பித்தலின் பொருள். செகண்ட் பாருங்க, சிக்கலான கற்பித்தல் வழியில் சுதந்திரமான சிந்தனை. தேர்டு பாருங்க, சிக்கலான சிந்தனை வளர்ப்பதற்கான பொது உத்திகள். இந்த பொது உத்திகள் கீழே உங்க புக்ல 15 கொடுத்துருப்பாங்க, நம்ம 10 இல்ல 11 எழுதுனா போதும். அது என்னென்ன பாயிண்ட் சொல்ற பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று படித்தல், செகண்ட் கேள்வி, 3 பாருங்க கேள்வி கேட்டல், 4 விவாத முறை கட்டுரைகள், 5 விவாதம், 6 பட்டிமன்றம், 7 முன்னுதாரணம், 8 புதிய நுணுக்கம், 9 கூட்டங்கள், 10 வழக்கு ஆய்வுகள், 11 எழுத்து பின்னோட்டம். இந்த தலைப்பு வரும். அடுத்து நாலாவது தலைப்பு பாருங்க, ஆசிரியர் கல்வியில் இதன் தேவையும் தாக்கங்களும். அதாவது விமர்சன கற்பித்தல் வந்து ஆசிரியர் கல்வியில என்ன தேவை, அது தாக்கம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, வகுப்பறையில் விமர்சன கற்பித்தல் 5 படிநிலைகளை கொண்டது. அந்த 5 படிநிலை என்னென்ன? 1 உனக்கு நீயே சவால், 2 வகுப்பறை மாற்றத்தின் செயல்பாடு, 3 மாற்று பார்வைகளை அளிக்கவும், 4 மதிப்பீடு மாற்றம், 5 ஊக்கப்படுத்தும் செயல்பாடு. இதுதான் first 10 mark. Second 10 mark question பாருங்க, பிளான்டர்ஸின் இடைவினை பகுப்பாய்வு முறை. அதுல ஃபர்ஸ்ட் கட்டிங் பாருங்க, ஆசிரியர் உரை. அதுக்கு கீழே 7 பாயிண்ட் இருக்கும். 1 உணர்வுகளை ஏற்றல், 2 போற்றல், 3 மாணவரின் கருத்துக்களை பயன்படுத்துதல், 4 கேள்வி கேட்டல், 5 விரிவுரை ஆற்றல், 6 வழிகாட்டல், 7 விமர்சனம். அடுத்து செகண்ட் தலைப்பு பாருங்க, மாணவர் உரை. அதுக்கு கீழே 2 தலைப்பு வரும். 1 பாருங்க, மாணவர் உரையை மதிப்பளித்தல், 2 மாணவர் உரை துவக்கம். அடுத்து 3 பாருங்க, அமைதி. அது கீழே ஒரே ஒரு பாயிண்ட், அமைதி அல்லது குழப்பம். அடுத்து நாலாவது தலைப்பு பாருங்க, ஆசிரியர் நடத்தை கருத்துக்களின் மறைமுக தாக்கம். அது கீழே ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான், நேரடி செல்வாக்கு. அடுத்து அஞ்சாவது தலைப்பு பாருங்க, பிளான்டர்ஸின் இடைவினை பகுப்பாய்வின் செயல்முறை. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2 தலைப்பு இருக்கு. ஒன்று பாருங்க, குறியாக்க செயல்திறன். அதுக்கு கீழே ஒரு 3 இருக்கு பாருங்க, குறியீட்டு எண்ணை மனப்பாடம் செய்தல், 2 செயல்திறன், 3 எண்களின் வகைப்பாடுகளை பதிவு செய்தல். அடுத்து செகண்ட் தலைப்பு பாருங்க, குறிவிலக்க செயல்திறன். முத வந்து குறியாக்க செயல்திறன், அடுத்து குறிவிலக்க செயல்திறன். அடுத்து பாருங்க ஆறாவது பாயிண்ட் ஒருங்கிணைத்தல். ஒருங்கிணைத்தல் கீழே ஒரு 5 பாயிண்ட் இருக்கு. 1 மொத்த ஆசிரியர் நடத்தை, 2 ஆசிரியரின் மறைமுக செல்வாக்கு, 3 நேர்முக ஆசிரியர் உரை விகிதம், 4 மாணவர் பேச்சு உரை, 5 அமைதி அல்லது குழப்பம். இது செகண்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, காலோவின் தொடர் பகுப்பாய்வு அமைப்பு. காலோவின் தொடர் பகுப்பாய்வு அமைப்பு. ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, அனுமானம். 2 பாருங்க, சார்லஸ் காலோவின் முறையின் பண்புகள். 3 படிநிலைகள். படிநிலைகள் கீழே ஒரு 3 தலைப்பு இருக்கு. 1 வகுப்பறை நிகழ்வுகளை பதிவு செய்தல், 2 விதிகள், 3 வகுப்பறை நிகழ்வின் பதிவுக்கான நெறிமுறைகள். அடுத்து 4 பாருங்க, மொழிசார் மற்றும் மொழிசாரா நடத்தைகள், 5 பயன்கள், 6 குறைபாடுகள். இந்த 3 10 மார்க் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் யூனிட்ல. செகண்ட் யூனிட் பாருங்க, கற்பித்தல் மாதிரிகள். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வில்லியம் கார்டனின் ஒத்திசைவான மாதிரி. அதுல ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, உருவக செயல்பாடு. அதுக்கு கீழே ஒரு 3 தலைப்பு இருக்கு. தனிப்பட்ட ஒப்புமை, 2 நேரடி ஒப்புமை, 3 சுருக்கப்பட்ட முரண்பாடு. ரெண்டாவது தலைப்பு பாருங்க, தொடரியல். தொடரியல் கீழே வியூகம் 1. அதுக்கு கீழே வந்து ஒரு 6 கட்டம் இருக்கு. முதல் கட்டம் பாருங்க, தற்போதைய நிலையின் விளக்கம். கட்டம் 2 நேரடி ஒப்புமை, மூன்றாம் கட்டம் தனிப்பட்ட ஒப்புமை, கட்டம் 4 சுருக்கப்பட்ட முரண்பாடு, கட்டம் 5 நேரடி ஒப்புமை, கட்டம் 6 அசல் பணிகளின் மறு ஆய்வு. அடுத்து வியூகம் 2, இதுல வந்து 7 கட்டம் இருக்கு. முதல் கட்டம் பாருங்க, அடிப்படை உள்ளீடு. கட்டம் 2 நேரடி ஒப்புமை, கட்டம் 3 தனிப்பட்ட ஒப்புமை, கட்டம் 4 ஒப்புமைகளை ஒப்பிடுதல், கட்டம் 5 வேறுபாடுகளை விளக்குதல், கட்டம் 6 ஆய்வு, கட்டம் 7 ஒப்புமையை உருவாக்குதல். அடுத்து மூணாவது தலைப்பு பாருங்க, பயிற்றுவிப்பு மற்றும் வளர்ப்பு விதிகள். இதுதான் ஃபர்ஸ்ட் ஹெட்டிங். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கார்ல் ரோஜரின் வழிகாட்டுதல் இல்லாத மாதிரி. அதுக்கு என்னென்ன தலைப்பு பாருங்க, 1 அனுமானம், 2 வழிகாட்டல் இல்லாத கற்பித்தல் மாதிரியின் இலக்குகள், 3 வழிகாட்டுதல் இல்லாத நேர்காணல், 4 நேரடி நேர்காணலின் பயன்கள், 5 வழிகாட்டுதல் இல்லாததற்கான ஆசிரியர் பதில்கள், 6 கற்பித்தல் மாதிரி. அந்த கற்பித்தல் மாதிரி கீழே ஒரு 5 தலைப்பு இருக்கு. உதவி நிலைமையை வரையறுத்தல், 2 சிக்கலை ஆராய்தல், 3 நுண்ணறிவுகளை உருவாக்குதல், 4 திட்டமிடல் மற்றும் முடிவெடுத்தல், 5 ஒருங்கிணைப்பு. அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்க, பயன்பாடு. எட்டாவது பாயிண்ட் வந்து அறிவுறுத்தல் மற்றும் ஊட்டமளிக்கும் விளைவு. அடுத்து கடைசி கொஸ்டின் பாருங்க, பைரன் மஸ்லியாலஸ் மற்றும் பெஞ்சமின் காக்ஸின் சமூக விசாரணை. இது பாருங்க, ஒரு 14 தலைப்பு இருக்கு. முதல் தலைப்பு பாருங்க, கவனம், 2 தொடரியல், 3 சமூக அமைப்பு, 4 ஆதரவு அமைப்பு, 5 வகுப்பறை பயன்பாடு, 6 கருதுகோள் வளர்ச்சி, 7 கருதுகோள் சரிபார்ப்புக்கான ஆதாரங்களை சேகரிக்கல், 8 தீர்வு பற்றிய பொதுமைப்படுத்தல் அல்லது அறிக்கை, 9 சமூக அமைப்பு, 10 ஆதரவு அமைப்பு, 11 பயன்பாடு, 12 விளைவு அறிவுறுத்தல், 13 நன்மைகள், 14 குறைபாடுகள். இந்த 2 யூனிட் தான் பார்த்து நாளைக்கு வந்து தேர்ட் யூனிட்டுக்கும் ஃபிஃப்த் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.